எங்கோ இருந்த இசையை எங்கும் அழைத்து சென்றவர் Ilayaraja. புழுதி காட்டில் சுற்றித் திரிந்த எளிய மக்களின் வாழ்வியல் உணர்வுகளை மெட்டாக்கி இசையமைத்த ஞானி, விருதுகளுக்கு அப்பாற்பட்ட வித்தக கலைஞன், தன் இசையையே சுவாசித்து வாழ்ந்து கொண்டிருக்கும் பல்லாயிரக்கணக்கான ரசிகர்களின் ஆதரவை பெற்றவர். இயக்குனர் வேலு பிரபாகரன் இயக்கி நடித்து வெளியான திரைப்படம் ஒரு இயக்குனரின் காதல் டைரி. இப்படத்திற்கு இசையமைத்திருந்தவர் இசைஞானி Ilayaraja. அந்த படத்தின் பிரஸ் மீட்டில் அவர் கலந்து கொண்ட போது அவரை புகழ்ந்து பேசுகிறோம் என்று சிலர் பேசிய பேச்சு அவரை கோபமடைய செய்துவிட்டது. குறிப்பாக பாடலாசிரியர் சிநேகன் பேசும்பொழுது இவ்வளவு சாதனை செய்துள்ள Ilayaraja வை ஓரம் கட்டுகிறார்கள், அவர் பெயரை ஒரு பள்ளிக்கூடத்துக்கு நான்கு சாலைக்காவது வைத்திருக்க வேண்டாமா என்று பேசினார். பள்ளிக்கூடத்துக்கு சாலைக்கு வைக்கணும்னு நான் கேட்டனா என்று சிநேகனை பார்த்து கேட்டவர், மக்களோட மனசுல நான் ஒட்டிக்கிட்டு இருக்கேன், அது ஒன்றே எனக்கு போதும் என்று இருக்கையில் அமர்ந்தபடியே சொல்லிவிட்டு வேகமாக எழுந்து சென்று விட்டார். இந்நிலையில் நேற்று முன்தினம் அவர் இசையமைத்துள்ள மேற்கு தொடர்ச்சி மலை படத்தின் பிரஸ் மீட் சென்னையில் நடந்தபோது Ilayaraja கலந்து கொண்டார். அவர் மேடை ஏறியதும் அக்னி நட்சத்திரம் படத்தில் இடம்பெற்ற ராஜா ராஜாதி ராஜன் இந்த ராஜா என்ற பாடல் சிறிது நேரம் ஒலிக்கப்பட்டது. அதையடுத்து அந்த படத்தின் நடிகர், நடிகை, இயக்குனர், தயாரித்துள்ள நடிகர் விஜய் சேதுபதி உட்பட அனைவரும் படம் பற்றி பேசினர். ஆனால் Ilayaraja வை பேச அழைத்த போது அவர் மறுத்துவிட்டார். கடைசியாக அவர் பேசுவார் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அவர் பேசாமலேயே பிரஸ் மீட் நிறைவு பெற்றது. இனி மேடைகளில் பேச மாட்டேன் என்று முடிவெடுத்திருக்கும் Ilayaraja தன்னுடைய ரசிகர்களுக்காக அந்த முடிவினை கைவிட்டு எப்பொழுதும் போல் ரசிகர்களை மேடைகளிலும் மகிழ்விக்க வேண்டும் என்பதே ரசிகர்களின் விருப்பமாய் உள்ளது.
இந்த மாதிரி நிறைய வீடியோஸ்க்காக IBC Tamil subscribe பண்ணுங்க. நாங்க போடுற ஒவ்வொரு வீடியோவையும் நீங்க மிஸ் பண்ணாம பார்க்கணுமா? அப்போ கீழ இருக்க பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணுங்க.